நம்ம இந்த சீரீஸ்ல மருத்துவ ஜோதிடத்தின் சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். மருத்துவ ஜோதிடத்துல முதன்மையா என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நம்முடைய உடல் உறுப்புகளுக்கு உண்டான காரகத்துவங்களை தெரிஞ்சுக்கணும். இதை நட்சத்திரங்களாகவும் பார்க்க முடியும், கிரகங்களாகவும் பார்க்கலாம், ராசிகளாக பார்க்கலாம், பாவங்களாக பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து தலைப்பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை வந்து மேஷ ராசி குறிக்கும், கிரகத்துல சூரியன் குறிக்கும், பாவத்துல ஒன்னாம் பாவங்கிறது தான் தலைப்பகுதியே சொல்லும். நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரங்கிறது தான் தலைப்பகுதியை குறிக்கக்கூடிய நட்சத்திரம். அப்ப இந்த பாவங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த கிரகங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, அதே மாதிரி இந்த நட்சத்திரம் யாருக்காவது சரியில்லாத நட்சத்திரமா வந்தா அப்ப அவங்களுக்கு தலையில நோய் வரும்னு சொல்லலாம். தலையில எந்த மாதிரியான நோயா வேணா இருக்கலாம். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கலாம், அல்லது மூளை காய்ச்சல் வரலாம், அல்லது வந்து தலையில வந்து அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்கலாம், தலையில கொப்பளம் வரலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து அவங்க சந்திப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காரகத்துவங்கள் தெரிஞ்சா மட்டும்தான் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அப்ளை பண்ணி பார்க்க முடியும், ஃபார்முலாவோட அப்ளை பண்ண முடியும். அப்ப உடல் உறுப்புகள், ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் என்ன கிரகம், என்ன பாவம், என்ன நட்சத்திரம், எந்த ராசியை அடிப்படையாக கொண்டதுங்கிறத தெளிவா நம்ம இந்த வகுப்புல கத்துக்க கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வந்து வரக்கூடிய திங்கட்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்குது. தினமும் மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கும். இது ஒரு பிப்டீன் டேஸ் வகுப்பா இருக்க போது மூத்த குடிமக்கள், பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் கட்டண சலுகை உண்டு. அது மட்டும் இல்லாமல் இதுல கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவருடைய ஜாதகத்தையும் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு உங்களுக்கு என்ன டிசீஸ் வரும், அது எந்த டைம்ல வரும், அதுக்கான பரிகாரம் என்னங்கிறது உங்க ஜாதகத்துக்கு நான் இலவசமா சொல்ல போறேன். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ற நூறு நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. சீக்கிரமா முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.